தேடிட்டு வாங்க, தேடிட்டு தானே வந்தேன்.
அவரோட வரணும் அப்படி.
நான் அங்க வந்து வேற நேரம், நீ அங்க வா நேரம்.
வேற ஒரு கார்ல அவரை கூட்டிக் கொண்டு போறதை எல்லாருமே இப்ப பாத்துட்டாங்க. இப்ப எல்லாருமே இந்த இடத்துல குழம்பிட்டாங்க. ஏன்னா
Archchuna தான் என்னோட ஃபேன்.
ஆர் வரணும் உங்களுக்கு?
Archchuna.
அர்ஜுனாவா?
வாசலுக்கு முன்னுக்கு வச்சா அவர் கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கும் கொஞ்சம்.
அந்த இடத்துல அவர் மேல் பொய்யான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து
நான் தற்கொலை முயற்சிக்கு நான் போயிருக்கிறேன். ஆனா இனிய கடைசியா அடுத்த முறையில நான் போகும்போது நான் உயிரோட இருக்கிறேனோ என்னமோ எனக்கு தெரியாது.
உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்க தீபா. இன்றைக்கு நாங்க எங்க நிக்கிறோம்னா மன்னார் மாவட்டத்துல தான் நிக்கிறோம். இன்றைக்கு தெரியும் டாக்டர் Archchuna அவர்கள்ட்ட கேஸ் வந்து கோர்ட்ஸுக்கு வருகிறது. இது சம்பந்தமான அப்டேட்டுகளை கொடுக்கறதுக்காக தான் நாங்க இப்ப மன்னார்ல நிக்கிறோம். தொடர்ந்து தொடர்ந்து கதைப்போம். ஏன்னா இப்ப லோயர்ஸ் எல்லாருமே வெளியில வந்து கொண்டிருக்காங்க. என்ன நிலவரத்துல இருக்குன்னு. ஏன்னா ஒருக்கா வந்து கேஸை உள்ள எடுத்துட்டு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. அதாவது மதியத்துக்கு பிறகுண்டு இப்ப எல்லாரும் வெளியில வந்து கொண்டிருக்காங்க. தொடர்ந்து அவங்களோட கதைச்சிட்டு நாங்க மிச்ச விடயங்களை கதைப்போம். ஓகேயா? இப்போ நாங்கள் வந்து நீதிமன்ற வாசலுக்கு முன்னாலேயே நிற்கிறோம். கிட்டத்தட்ட இந்த மக்கள் எல்லாம் 7 மணிலேருந்து இந்த இடத்துல காவல் காக்குறாங்களாம் டாக்டருக்காக. எப்போ அவர் வெளியில் வருவார் வருவார் என்று அந்த ஒரு நேரத்துக்காக நிறைய பேர் அவருக்காக இங்கே காத்திருக்கிறத பார்க்கவே அவர் மக்கள் மனசில் எந்த ஒரு இடத்துல இருக்கிறாருன்னு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இப்போ டாக்டர் அந்த இடத்துல அந்த நேரத்துக்கு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வராமல் இருந்திருந்தா இந்த விஷயத்துக்குரிய நீதி வந்து கடைசி மட்டும் கிடைச்சிருக்காது. ஏன்னா இந்த இந்த செய்தி வந்து அப்படி ஒரு செய்தியாக மட்டும் இருந்து மூடப்பட்டிருக்கும். ஆனால்
இங்கே மன்னார் நான் கூப்பிட்டதால் என்னோடய பிரச்சனை என்னென்னு பார்ப்பதற்காக தான் வந்தார். வந்த இடத்துல அவர் மேல் பொய்யான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அவரை நீதிமன்றத்திற்கு முன் இன்றைக்கு நிறுத்தப்பட்டு இன்றைக்கு அவர் புனையின் மூலம் 7 நாள் சிறையில் அடைக்கப்பட்டு இன்றைக்கு வெளியே வந்திருக்கிறார்.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாலே தெரியும், நேரம் போக போக இங்கே சனம் வந்து கூடிக்கொண்டே இருக்கிறாங்க, க்ரௌட் கூடிக்கொண்டே போகுது. ஆனால் இந்த இடத்துல இன்னொரு விஷயங்கள் எல்லாம் நடக்குது. இங்கே சனம் எல்லாம் வெயிலில் நிற்குதுன்றதுக்காக அவங்களுக்கு தண்ணி போத்தல் எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. டாக்டரோட வருகைக்காக இவ்வளோ பேர் காத்திருக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். இந்த இடத்துல வந்து டாக்டர் இந்த லோயராக்கள் வெளியில் போனவங்க சத்திய கடதாசி எடுக்கிறதுக்காக. இப்போ அந்த சத்திய கடதாசி வேலை திட்டம் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க திருப்பியும் வந்து நீதிமன்றத்துக்குள்ளே போயிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு சொற்ப வேலையில் வெளியில் வந்துடுவாருன்னு எதிர்பார்க்கலாம். இப்போ எல்லாருமே ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க அவரோட வருகைக்காக.
அப்ப இதுக்குள்ள வாசலுக்கு முன்னுக்கு வச்சா அவர் கொஞ்சம் டிஸ்டர்பா இருக்கும். கொஞ்சம் தள்ளி அங்கிட்டு எல்லாரும் நின்றுங்கன்னு சொன்னா கொஞ்சம் ஈஸியா இருக்கும். கொஞ்சம் தள்ளி யாரும் வர்றாரு. ஓகே ப்ளீஸ் எல்லாம் பேட்டி கதைப்பா ஒரு 2 நிமிஷம் கதைப்பா, நிப்பா, நின்றுட்டு தான் போவார்.
ஜட்ஜ் வரைக்கும் தான் அவரும் வெளியில வருவாராம். அப்ப அது வந்து அவருக்கு டிஸ்டர்பா இருக்குமன்ற காரணத்தினால நாங்க இந்த இடத்துல நிக்க கூடாதுன்னு சொல்லி எல்லாரையுமே வெளியில கலைக்கிறாங்க. ஆல்ரெடி நாங்க கேட்டுக்கு வெளியில தான் நிக்கிறோம். இந்த இடத்துல இருந்தும் கொஞ்சம் வெளியில போகணுமா. இங்க இருந்து எங்க பார்த்தாலுமே டாக்டரை தெரியல. வந்து சைன் பண்ண இல்லையா? காரணம் என்னன்னு கேட்டா நாங்க எல்லாருமே கேட்டுக்கு முன்னால நிக்கிறபடியா அவருக்கு இப்போதைக்கு சைன் பண்ண மாட்டாங்களாம். நாங்க கொஞ்சம் தள்ளி போய் நின்றா, அதாவது அவர் ஓப்பன் கோர்ட்ல இருந்து டிரெக்டா பார்த்து கொண்டு தானே இருக்கிறாங்களா.
Archchuna.
யார் வரணும் உங்களுக்கு?
Archchuna.
அர்ஜுனாவா?
ஓ.
டாக்டர் சொல்ல மாட்டீங்களா?
டாக்டர் ராமநாதன் Archchuna.
அவர் வரணுமா வெளியில?
ஓ.
அவருக்காக நீங்க இங்க வந்து நிக்கிறீங்க?
ஓ.
ஸ்கூல் போகலையா இன்றைக்கு?
எனக்கு போன எக்ஸாம் செய்யக்க அழுகாம எழுதேன்.
அதை பார்க்காம நீங்க இங்க வந்துட்டீங்க இப்ப அவருக்காக.
ஓ.
சரி.
எல்லாமே பார்ப்பேன் நான்.
டாக்டர் சம்பந்தமான எல்லாமே பாப்பீங்களா?
ஓ.
அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் இப்ப எங்களுக்காக?
வந்து கொண்டே இருக்காங்க.
வந்து கொண்டே இருக்கிறார். வந்து என்ன செய்யணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க?
அது Archchuna தான் என்னோட ஃபேன்.
அப்படியா? அப்புறம் அவரை பார்த்ததுல இருந்து நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க?
அதான்.
நீங்களும் டாக்டர் ஆகணும்னு யோசிக்கிறீங்களா?
இல்லை, நான் என்னோட ஆக்கியூபேஷன் டெக்னிக்கல் ஆஃபீஸர்.
என்ன
என்னோட அப்பாவோட ஆக்கியூபேஷன் டெக்னிக்கல் ஆஃபீஸர், என்னோட ஆக்கியூபேஷன் டெக்னிக்கல் ஆஃபீஸர்.
அப்படியா?
ஓ.
சோ அப்படிங்க ஒவ்வொரு நாளுமே எங்களோட டாக்டர் லைவுக்கு வரைக்கும் வந்து பாப்பீங்களா? லைவ்ல என்ன சொல்றாருன்ட்டு?
ஓ.
இந்த வழக்கிலே நீண்ட வாத பிரதிவாதங்களின் பின்னர் கற்றறிந்த கௌரவ நீதிவான் அவர்களினால் ரூபா 50,000 பெறுமதியான 2 ஆட்பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். கடுமையான நிபந்தனையில் ஒருவர் அவருடைய இரத்த உறுத்தாக இருக்க வேண்டும் என வழங்கப்பட்டுள்ளது. மேலும் வைத்தியருடைய நிபந்தனையின் அடிப்படையில் வைத்தியர் பிணையில் விடப்பட்டுள்ளார். தொடர்ந்து இந்த வழக்கானது இந்த மாதம் 21ஆம் தேதிக்கு மீண்டும் அழைக்க தேதியிடப்பட்டிருக்கிறது.
இப்ப நிறைய பேரை பொறுத்தளவுல டாக்டர் வந்து நல்லவரோ கெட்டவரோ, அவர் நல்லதை செய்தாரோ கெட்டதை செய்தாரோ அதெல்லாம் தேவையில்லை. இன்றைக்கு மக்கள் மனசுல அவர் ஒரு நாயகன். ஏன்னா இந்த பிரச்சனை வந்து இனி எங்கேயுமே நடக்கக்கூடாதுன்றதுக்காக அவர் குரல் கொடுத்தாரு. அதே நேரத்துல அது வெளியில வந்தது மட்டும் இல்ல, அதுக்கான ஒரு தீர்வும் கிடைச்சிருக்கு. அப்ப அதனால உண்மையாவே இன்றைக்கு அவர் மக்கள் நாயன் தான். ஏன்னா இந்த இடத்தை பாத்தீங்கன்னாலே தெரியும், நிறைய கிரௌட் இன்றைக்கு அவருக்காக இந்த இடத்துல வந்திருக்காங்க. அதே நேரத்துல இன்னொரு விஷயத்த, அது ஒரு சந்தோஷமான விஷயமா கூட இருக்கலாம். ஏன்னா நாங்க வந்ததுல இருந்து சரியான வெயில் அடிச்சிச்சு. இப்ப அவர் கொஞ்ச நேரத்துல வெளியில வந்துருவாருன்ற அந்த டைம்ல மட்டும் பாத்தீங்கன்னா மழை பெய்யறதுக்கான வானிலை எல்லாம் ரெடி ஆகி கொண்டிருக்கு.
எல்லாரும் மாலை போடுறதுக்கு எல்லாம் மாலையில ரெடி பண்ணி கொண்டு இருக்கிறாங்க.
எல்லாத்தையும் எடுங்க, எல்லாத்தையும் ஒன்றையும் விடாதீங்க.
ஆனா இன்னும் டாக்டரை காணையில.
எல்லாம் எல்லாம் மாலை எடுக்கிறது, புளுத்தின இருக்கிற எல்லாம் எடுத்து விட்டாச்சு.
பார்த்து நான் உனக்கு ஆப்ரேஷன் செய்யறதா இருந்தா பிளேட்டும் வேண்டி கொடுத்து கடன்பட்டு வட்டிக்கு காசு வேண்டி பிளேட்டு நான் வேண்டி கொடுத்த பிறகும் திலீபன் என்ற டாக்டர் சொல்றான் என்ற முகத்தை பார்த்து, உனக்கு நான் ஆப்ரேஷன் செய்யறதா இருந்தா இந்த ஆப்ரேஷன்ல வந்து வந்து ஒன்று வெற்றிகரமா நடக்கும் நடக்காது, இது புண் வரும் மாறும் மாறாது, எலும்பு வந்து கோணலா ஒட்டுப்படும் நேரா ஒட்டுப்படும், இதுக்கு என்ன நடந்தாலும் வைத்திய நிர்வாகம் பொறுப்பு இல்லை, எந்த டாக்டர்மாரும் பொறுப்பு இல்லை, நான் இந்த எந்த இதுல இந்த கையில என்ன இது நடந்தாலும் விபரீதம் நடந்தாலும் அதை நான் பொறுக்கிறேன்னு சொல்லி 5 கடிதம் எழுதி 5 இடத்துல நீ சைன் பண்ணி தந்தா தான் எனக்கு ஆப்ரேஷன் செய்து தருவேன். அதுக்கப்புறம் அப்படியாப்பட்ட ஆப்ரேஷன் எனக்கு தேவையில்லைன்னு சொல்லி ஒரு டாக்டருக்கு பொறுமையை இழந்து கை வைக்கிற அளவுக்கு நான் போயிட்டேன். ஆனா நான் டாக்டர் வந்து கடவுளுக்கு மறுரூபம் மனதுல ஒன்று ஒரு காரணத்தை எண்ணிக்கொண்டு நீ செய்யற எல்லாம் உனக்குத்தான் நினைச்சு கொண்டு நான் விட்டு வெளியேறினேன். இன்று வரைக்குமே நான் வேதனையோட தான் நான் வாழ்றேன். இன்று வரைக்கும் நான் வேதனையோட தான் நான் வாழ்றேன். ஒவ்வொரு நாளும் 7 பெனடோல் 8 பெனடோல் நான் இந்த கையால போடுவேன். ஏனென்றா அந்த வருத்தம் எனக்கு மாறணும்னு சொல்லி. குத்து வேதனை என்னால தாங்க இயலாது, இயலாது உடுப்பு கழுவ இயலாது, முத்தம் கூட்ட இயலாது, வீடு வாசல் கூட்ட இயலாது, எல்லாமே பொம்பளை மாதிரி இவர் தான் எந்த புருஷன் தான் எனக்கு கடமை செய்வார். எனக்கு ஒரு என்ன உடுப்பு துவைக்கிறனாலும் அவர் தான் செய்வார். இன்று வரைக்கும் எத்தனையோ தரம் நான் தற்கொலை முயற்சிக்கு நான் போயிருக்கிறேன். ஆனா இனிய கடைசியா அடுத்த முறையில நான் போகும்போது நான் உயிரோட இருக்கிறேனோ என்னமோ எனக்கு தெரியாது. ஏனென்றா நான் அவ்வளவு வேதனைப்பட்டுட்டேன். அவ்வளவு பேரும் இந்த டாக்டர்மாரால என்னை இந்த நிலைமைக்கு என்னை ஆளாக்கிட்டாங்க. இது வந்து எனக்கு இப்படி ஒரு மீடியாவால எனக்கு அந்த நேரம் எனக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் கிடைக்குமான்னு சொல்லி நான் எதிர்பார்த்திருந்தேன் நான். ஆனா எந்த ஒரு ஹெல்ப்புமே எனக்கு கிடைக்க இல்லை. அதனால இப்பதான் நான் வந்து இன்றைக்கு தான் நான் இதுக்கு வந்து மீடியாக்களுக்கு எல்லாத்துக்கும் நான் கொடுக்கிறேன்.
நினைக்கிறான். இந்த ரெண்டு இப்போ போட்டுருக்கான். என்ன காட்டுக்காரன் பாப்போம் என்னதை விட அவனோட வீடியோ.
போய் போய்
நீங்க இவ்வளவு
இவ்வளவு நேரமே நாங்க சனம் எல்லாருமே நிறைய பேர் இங்க வெயிட் பண்ணி கொண்டிருந்தாங்க அவருக்காக, இப்ப வருவார் இப்ப வருவார். ஆனா திடீர்னு பார்த்தா பின்பக்க கதவால வேற ஒரு கார்ல அவரை கூட்டிக் கொண்டு போறதை எல்லாருமே இப்ப பாத்துட்டாங்க. இப்ப எல்லாருமே இந்த இடத்துல குழம்பிட்டாங்க. ஏன்னா அவருக்காக இங்க மார்னிங் 7 மணில இருந்து நிறைய சனம் வெயிட் பண்ணி கொண்டு இருக்கு அவர் வெளில வார அந்த ஒரு நிமிஷத்தை பாக்குறதுக்காக. ஆனா இப்படி ஒரு வேலை செய்துட்டாங்கன்ற கொந்தளிப்புல இப்ப மக்கள் இதுல இருந்து ஒவ்வொருத்தரும் இப்ப அவரை பின்தொடர்றதுக்காக போய் கொண்டிருக்காங்க.
தேடிட்டு வாங்க, தேடி தேடி தேடிட்டு தானே வரணும். ஆ ரைட். நான் அங்கே வந்து வேற நேரம், நீ அங்கே வா நேரு.
அதிலே வர முடியும்.
தற்சமயம் ஏதாவது செய்து விட்டாங்கன்னா திருப்பி ஜெயிலுக்கு போக வேண்டி வந்துடும். ஓ
Okay sir, okay.
நன்றி. நன்றி.